Hi friends, welcome to Kaala kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி தான். இது சிம்பிளாக எந்த மசாலாவும் பெருசாக சேர்க்காம ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் காலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு மட்டனை வேக வச்சிடலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அது கூடவே மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், இது கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுருங்க. மட்டன் வேகிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். மட்டன் வேக வைக்கும்போது நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துருங்க. இப்போ நான் நாலு விசில் வச்சு எடுத்துருக்கேன். கறி வந்து ரொம்பவே நல்லா சாஃப்டாக குக் ஆகியிருக்கு. இந்த தண்ணியும் நம்ம அப்படியே சூப்பாகவும் எடுத்துக்கலாம். நம்ம பிரியாணியில் சேர்த்துக்கிறோம். ஏன்னா இந்த தண்ணியை எடுத்துட்டோம்னா டேஸ்ட் குறைஞ்சிடும். இப்போது நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். பிரியாணி செய்ய மஸ்ட்டு அகலமான பாத்திரம் இருந்தால் மட்டுமே நல்லாயிருக்கும். இதில் ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச்சு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சமாக ஜாதிபத்திரி, ஒரு ஆறு கிராம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பின்ன அரை கிலோக்கு இரநூறு கிராம் அளவுக்கு மீடியம் சைஸில் வெங்காயம் நான் எடுத்து போட்டிருக்கேன். இல்லைன்னா இரநூறு கிராம், அப்படி இல்லைன்னா மூணு மீடியம் சைஸில் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போது ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னா கருகி போயிடும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் நல்லா வரணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட் வந்து கொடுக்கும். வெங்காயம் இரநூறு கிராம்னா தக்காளி இரநூறு கிராம் சேர்த்துக்கணும். ஆனால் மட்டன் பிரியாணிக்கு நூற்றி ஐம்பது கிராமே போதுமானது. மூணு பச்சை மிளகாய் காரத்திற்கு நான் லைட்டாக கீரி போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த அளவுக்கு காரம் வேண்டான்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம் கீராமல். இப்போ இது நல்லா நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனில் வந்துடுச்சு. நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு மூணு வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கூழ் மாதிரி மசிஞ்சு வரணும். அந்த பச்சை வாசனை போகணும். எப்போதுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வெங்காயம் சேர்த்த பின்ன ஆட் பண்ணக்கூடாது. அப்படி சேர்த்தோம்னா நம்மளுக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கின பின்ன அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடிப்பிடிக்காமலும் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். நான் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம கறி வேக வைக்கும் போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போது இந்த அளவுக்கு போதுமானதாக இருக்கும். சேர்த்து நம்ம அந்த பேஸ்ட்டோட வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போது நம்ம ரெண்டு நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் வதக்கணும். அதிகப்படியாக வச்சோம்னா நம்மளுக்கு தீ அற தீகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இந்த தருணத்தில் மசாலாவை சேர்த்துடலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போதும், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசனை போயிடுச்சு அப்படின்னா நம்ம கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுவே போதுமான மசாலாவும் இருக்கும். இப்போது நான் கறியை மட்டும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். கறியை சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்க விடுங்க. இதோட தயிர் வந்து ஒரு ஐம்பது கிராம் நல்லா கெட்டி தயிர், புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப மட்டன் பிரியாணியில் புளிப்பு ஏறிடுச்சுன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்காது. எல்லாம் சேர்ந்து இந்த மட்டனில் கொஞ்சம் அந்த மசாலா ஊறணும். அந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா அந்த கறியிலையும் அந்த சுவை வந்து நல்லா ஏறும். அப்போ தான் நம்மளுக்கு பிரியாணி சாப்பிடும்போது அந்த கறியிலையும் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இதில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நான் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃபுல்லாக குக் பண்ணிட்டேன். நீங்கள் பிரியாணி செய்யும்போது கடைசி வரையும் அடி பிடிக்காமல் இருக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லா வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்ன தான் நம்ம தண்ணி வந்து சேர்க்கணும். இன்றைக்கி நான் அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி வந்து ஊற்றணும். நான் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணி ரெண்டு கப் அளவுக்கு எனக்கு பிராத் அந்த த மட்டன் ஊற வச்ச தண்ணியை வந்துச்சு. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி அரிசி அரை கிலோ எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் லெமன், ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் யூஸ் பண்ணணும். அரை கிலோவுக்கு அரை லெமன் போதும். நான் அந்த அரை லெமன்லேயே பாதி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம தக்காளி எக்ஸஸாக போட்டிருக்கிறோம். இதுவே போதுமானதாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப புளிப்பு ஏறிடுச்சுன்னா மட்டன் பிரியாணிக்கு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அரிசி போட்ட பின்ன ரொம்ப போட்டு நம்ம கிளறக்கூடாது. இதை அப்படியே ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு வேக விட்டுடுங்க. அதாவது அரிசி மேலே வர அளவுக்கு நல்லா வேக விட்டுடுங்க. இந்த அளவுக்கு வந்த பின்ன நம்ம தம் போட்டுடணும். இதுதான் தம் பிரியாணி போடுறது. அரிசி நல்லா அந்த தண்ணியெல்லாம் அடங்கி லைட்டாக அந்த தண்ணியோட மேலே வந்து நிற்கணும் அரிசி. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தம் போட்டுடலாம்.
இப்போ தம் போடுறது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராசஸில் மேலே வந்து ஒரு மூடியை போட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணி வச்சு நல்லா வெயிட்டாக வச்சுருங்க. இல்லை வெயிட்டாக உங்களுக்கு என்ன இருக்கோ அதை எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து இப்போ நம்ம எடுக்கிறோம். இருபது நிமிஷம் கழித்து நல்லா பாருங்கள், பொல பொலன்னு உதிரியாக நம்மளுக்கு வந்து மட்டன் பிரியாணி வந்து ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக இது போல் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெஷர்மெண்ட்டோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த பிரியாணி ரெசிபி பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு வீ கிடைக்கும். இந்த சண்டே இது போல் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.